உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha. YouTuber Harsha Sai மேலே ஒரு நடிகை குற்றச்சாட்டு, அதுவும் பாலியல் குற்றச்சாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டும் கூட. அவங்க கொடுத்த அந்த குற்றச்சாட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு நியூஸ் சேனலே வந்து பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. அதனுடைய பின்னணியில் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Harsha Sai அவருடைய லாயர் அவர் ஒரு வெர்ஷன் சொல்கிறார், இப்படி எல்லாமாப்பா நடக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு வெர்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யூடியூபர் Harsha Sai அவரை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோவும் இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் ஐடி கோர்சஸ் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். Harsha Sai இன்னைக்கு கோடிக்கணக்கில் யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு, கோடிக்கணக்கில் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாரு. தமிழ், அப்புறம் தெலுங்கு, ஹிந்தி இப்படி எல்லா ஏரியாக்களையும் மிஸ்டர் பீஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேர் எடுக்கக்கூடிய அளவில் யூடியூப் சேனலில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வந்து அவருடைய 20 லட்சம் ரூபாயை 5 ரூபா காயினாவே கொடுத்து, 5 ரூபா காயினாவே கொடுத்து அவர் கார் வாங்கியிருப்பார். ஃப்ரீ பெட்ரோல், ஒரு பெட்ரோல் பங்க் ஃபுல்லாக கூட்டம் வந்திருப்பாங்க. அது வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்க, அந்த ஈவெண்ட் எப்படி கோஆர்டினேட் பண்ணுறாங்க, பெர்மிஷன் வாங்குறாங்க, இது எல்லாமே அந்த வீடியோவில் வந்திருக்கும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வீடியோக்கள்லாம் எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்பர் அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த வீடு கட்டி கொடுக்குறதே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து கேரளாவுக்கு அனுப்பிடுவாங்க, அவங்க ஃபேமிலியவே அனுப்பிடுவாங்க ஒரு கான்டெஸ்ட்டுன்னு சொல்லி. அவர் வீட்டில் வந்து ஒரு 410 ரூபா தான் இருக்கும், இவ்வளோ தான் அவங்க வீட்டில் இருக்கா அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு அவர் ஊருக்கு ரிட்டன் வரும்போது ஒரு வீடு கட்டியிருக்கும், ஒரு பார்பர் ஷாப் கட்டியிருக்கும், அவங்க அப்படியே கண் கலங்கிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய வெர்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணப்பட்ட Harsha Sai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெரிய பணக்கார ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு அபோவ் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்பில் வர்ற ரெவன்யூ, பிராண்ட் மூலியமாக வர்ற ரெவன்யூ, இதெல்லாம் மறுபடியும் ஏன்னா எல்லா 3-4 லாங்குவேஜில் பண்ணுறாரு, நிறைய வியூஸ் வரும் அவருக்கு, நிறைய கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதில் வர்ற காசில் அதுலேயே போட்டு நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்ற ஒரு வருஷம் தான் வந்து சொல்லுவார். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி உதவி பண்ணக்கூடிய வீடியோக்கள் வந்து பண்ணலை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவர் வந்து ஒரு ஃபிட்னஸ் வீடியோ பண்ணியிருக்காரு. டிக்டாக்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. கொரோனா டைமில் இந்த ஃபிட்னஸ் வீடியோ வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பேய் வீடு மாதிரி ஒரு வீடு, அந்த வீட்டில் தனியாக நைட்டு தங்குறது, காட்டில் தனியாக தங்குறது, அந்த மாதிரியான வீடியோ, ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு எதில் திருப்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இருக்கும்போது அவர் வந்து ஒரு தாத்தா வந்து மரம் வெட்டிட்டு இருந்தாராம். அப்படி மரம் வெட்டிட்டு இருக்கும்போது வெயிலில் வெட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் இருந்த ஒரு காசை, உண்டியலில் இருந்த ஒரு காசை அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மரம் வெட்டுறவருக்கு போய் கொடுத்துருக்காரு. கொடுக்கும்போது ஒரு செம்ம ஹாப்பினஸ் வந்து வந்திருக்கு. அவங்க அம்மா வந்து 8 வயசு வரையும் தான் உயிரோடு இருந்திருக்காங்க. அதற்கு முன்னாடி அவங்க சொன்ன விஷயங்கள், நல்ல விதையை நீ வந்து இந்த உலகத்துக்கு விதைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அம்மா தவறுனதுக்கப்புறம் அம்மா சொன்ன அந்த ஒரு விஷயம் என் மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்தது. எப்படியாவது நம்ம லைஃப்பில் நம்ம ப்ரொஃபஷனில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படி நினைக்கும் போது நிறையா வீடியோஸ் வந்து போடும்போது நான் மிகப்பெரிய அளவில் பணக்கார வீட்டு பையன்லாம் இல்லை, ஆனால் யூடியூப்பில் வருமானம் வர்றது வந்து தெரிஞ்சிச்சு. மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்றவரெலாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தேன். அப்போ எனக்கும் மனசுக்குள்ளே வந்து இந்த ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஐடியாலாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு பையனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறாரு. அந்த விஷயம் மக்களால் பாராட்டப்படுது. அப்போ அவருக்கும் ஒரு திருப்தி கிடைக்குது. அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ், ஒரு சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, அவர் சம்பாதிக்கிறார் அவர் கொடுக்குறாருனாலும் சம்பாதிச்சாலும் கொடுக்கணுன்ற எண்ணம் வேணும்ல. அந்த விஷயத்தில் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் சூப்பர் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். அந்த வரிசையில் சார் சூப்பராக பண்ணுறாருப்பா, ஒரு சில நேரங்களில் கூஸ்பம் வரும், ஒரு சில நேரத்தில் ஆனந்த கண்ணீர் வரும். அந்த மாதிரி அந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருப்பார் harsha Sai அவர்கள். ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோயிங் வந்து இருக்குது. அப்படி கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட harsha Sai அவர்கள் மீது ஒரு பொண்ணு, அவங்க பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடி கண்டஸ்டண்டாக இருந்திருக்காங்க, பாம்பேயை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு நடிகை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Harsha Sai கூட நான் ஒரு படம் நடிக்கிறதா வந்து இருந்தது. அந்த படத்தினுடைய டிஸ்கஷனுக்காக நான் போனேன். கூல்ட்ரிங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாத்திரைகளை கலந்து என்ன மயக்க நிலையில் வன்கொடுமை வந்து பண்ணாங்க. அதை வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து என்ன மிரட்டினாங்க, பயமுறுத்துனாங்க. எனக்கு வந்து 2 கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே காதல் அப்படின்ற போர்வையில் தான் நடந்தது, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற வாக்குறுதியில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் வெளியே வந்திருக்கு. இந்த ஃபுட்டேஜ் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதா எல்லா நியூஸ் சேனலும் அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு நியூஸ் சேனல் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் Harsha Sai இருப்பார், அந்த பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு ஃபேஸ் மட்டும் பிளர் பண்ணியிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நம்ம போட முடியாது, காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ அதில் பர்டிகுலராக என்ன இருக்கும் அப்படின்னா, இவர் ஒரு ஃபோனை காட்டுவார், அந்த பொண்ணு ரெஸ்ட்லெஸ்ஸாக கோவமாக இந்த பக்கமாக அந்த பக்கமும் போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ. ஸோ இதை வந்து நான் அவங்க அப்பா கிட்டேயும் போய் சொன்னேன். அவங்க அப்பா பேர் ராதாகிருஷ்ணன். ஸோ அப்பா கிட்டேயும் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, இதை இப்போதைக்கு வெளியே எதுவும் சொல்ல வேணாமா, நான் பார்த்துக்கிறேன், ஃப்யூச்சரில் நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற உறுதி வந்து தந்தார். ஆனால் நான் இவ்வளோ கொடுமைகளுக்கு ஆளாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஹர்ஷா சாயினுடைய ஃபேன்ஸ் சைடில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் மேலே கருப்பு புள்ளியை வந்து வைக்கிறதுக்காக, அவர் பெரிய வெள்ளை பேப்பர், அவர் மேலே கருப்பு புள்ளி வைக்கிறதுக்காக தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நடக்குது. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் பண்ணுறதெல்லாம் ஃபேக்கு, இவருக்கு எப்படி இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அந்த டைமில் யார் யாருக்கெல்லாம் இவர் ஹெல்ப் பண்ணாரோ அங்கேயே போய் வீடியோ எடுக்கப்பட்டு, அது ஒரு யூடியூபரே பண்ணியிருப்பாங்க, வீடியோலாம் எடுக்கப்பட்டு அது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் ஆச்சு. அந்த சுற்றி இருந்த மக்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு குற்றச்சாட்டு ஃபஸ்ட்டு வந்தது. ரெண்டாவது வந்து இவர் ஏன் வந்து பெட்டிங் ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூடியூபருக்கு இடையிலே வந்து ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து ஆச்சு. அப்போவே அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஒரு சில இந்த கிரிக்கெட்டில் வரக்கூடிய ஆப்பெல்லாம் தான் ப்ரொமோட் பண்ணுறேன், இந்த 11 வந்து செலக்ட் பண்ணுங்கன்ற ஆப் வரும்ல, இதை வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் ப்ரொமோட் பண்ணல, தோனிலேருந்து விராட் கோலிலேருந்து எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. இதை வந்து நான் இன்டெரக்டாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காரணம் இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு 2 வரும்போதும் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ மூணாவதாக இப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்திருக்கு, ஒரு பெண்ணை வைத்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க, சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவருடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது நியூஸ் சேனலே வந்துட்டு இருக்கு, கமெண்ட்ஸாகவும் வந்துட்டு இருக்கு, இது சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி வந்துட்டு இருக்கும் போது இதில் தப்பு பண்ணது யார், இதில் விக்டிம் யார்? அந்த பொண்ணா? ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு விக்டிமா இல்லை Harsha Sai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து இது எல்லாம் வந்து காசு பறிக்கிறதுக்காக பண்ணுறாங்க, என்னுடைய லாயர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருக்காரு. அப்போ இங்கே விக்டிம் யார், அந்த பொண்ணா இல்லை ஹர்ஷா சாயா? சோசியல் மீடியாவில் எல்லாரும் வந்து இதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தெலுங்கு சைடில் இன்னும் அதிகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது ஹர்ஷா சாயினுடைய லாயர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணை எங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹர்ஷா சாய்க்கு தெரியும். அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க, அவங்க பிக் பாஸ்லேயும் கண்டஸ்டண்ட்டு. ஸோ அவங்க வந்து ஒரு சாங் பண்ணலாம், என் யூடியூப் சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷா சாயை வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்போ ஹர்ஷா சாய் வந்து முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்காக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்போ ஓகே அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ராஜெக்ட் என்னாச்சுன்னு தெரில. திடீர்னு வந்து இல்லை உங்களை வச்சு ஒரு டீசர், சாங் டீசர், அதாவது ஒரு நேம் டீசர் மாதிரி ஒன்று லான்ச் பண்ணலாம், நான் ஹீரோயினாக நடிக்கிறேன், நானே ப்ரொடியூசராகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்ரோச் பண்ணாங்க. அப்போ அந்த நேம் டீசர் வந்து லான்ச் பண்ணும்போது பெரிய அளவில் எல்லாரும் ஹர்ஷா சாய் நீங்கள் நடிக்க போகிறீங்களா, அப்போ நாங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம், நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் எல்லாம் வந்தாங்க. உடனே இந்த பொண்ணு இவ்வளோ ஃபேம் இருக்குது, எல்லோரும் வர்றாங்க, காசு போட ரெடியாக இருக்காங்க, நீயே காசு போடு, நீயே சைன் பண்ணு, நீ சைன் போட்டேன்னா காசு வரும், ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பையிலேருந்தே ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இன்பிட்வீனில் நாங்கள் ஸ்டோரி டிஸ்கஷன், அதுக்கப்புறம் வந்து இந்த டைட்டில் டீசர் டிஸ்கஷன், இதுக்கெலாம் வந்து அவங்க வந்து ஒரு ப்ரொடியூசர் கம் ஆர்டிஸ்ட்ன்றதுனால கூட வந்தாங்க. அப்படி வரும்போது தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எடுக்கப்பட்டது. அது வந்து அவர் சாதாரணமாக ஒரு ஃபோனை காட்டுறாரு, அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் தான் இருக்குது, அதை வந்து இப்படி சப்மிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறது. லாயர் இதை சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க அப்பா ராதாகிருஷ்ணன் வந்து இந்த பொண்ணை பார்த்ததே இல்லை, நல்ல வேளை அவங்க அம்மா வந்து இன்றைக்கி தவறி போயிட்டாங்க, 8 வயசுலேயே உயிரோடு இல்லை, இல்லைன்னா அவங்க அம்மா மேலேயும் கேஸ் போட்டிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷா சாய் அவர்களுடைய அந்த பேரை கெடுக்கிறதுக்காக பண்ணக்கூடிய முயற்சி தான். 2 கோடி கேட்டு மிரட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவரே வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த பெண் வந்து இப்படி செயல்படுறாங்க, அந்த பொண்ணு ஆட்டி விற்கிறது ஒரு ஆள் அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த லாயர் வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து ஜானி மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டருக்கு வந்து ஒரு பொண்ணு போக்சோவில் வந்து அவங்க வழக்கு வந்து பதிவு பண்ணாங்க. அந்த பதிவு பண்ணும்போது அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சொல்லியிருந்தாங்க, இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ ஜானி மாஸ்டருக்கு அந்த பொண்ணு தரப்புலேருந்து என்ன குற்றச்சாட்டுகள் வந்தது அப்படின்ற ஒரு வெர்ஷனும் வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் சொன்ன விஷயத்தையும் சின்னதாக சொல்லியிருந்தோம். அவங்க ஒய்ஃப் இப்போ டீட்டெயில்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஹஸ்பண்ட், நான் 14 வருஷமாக அவரோட வந்து வாழ்ந்திருக்கேன். அவருக்கு வந்து பிரசிடென்ட் போஸ்ட் கொடுத்தது, அவர் வந்து இந்த டான்ஸ் துறையில் பிரசிடென்ட் போஸ்ட்டில் இருந்திருக்காரு. அதில் நிறைய பாலிடிக்ஸ் வந்து இருக்குது. அந்த பாலிடிக்ஸின் காரணமாக அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து அந்த பொண்ணு மூலியமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை என் ஹஸ்பண்ட் மேலே இருந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் நான் வந்து என்னை அவர் மேரேஜ் லைஃப் 14 வருஷமாக போயிட்டுருக்கு, நான் உடனடியாக வந்து அவர் வாழ்க்கை, அவருடைய திருமண வாழ்க்கையிலேருந்து நான் முறிவுபட ரெடியாக இருக்கேன். அந்த பொண்ணு வந்து எங்களோட ட்ரூப்பில் தான் இருந்தாங்க. எங்களோட ட்ரூப்பில் வந்து இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு கார்டு வாங்கி கொடுத்ததெல்லாம் என் வீட்டுக்காரர் தான், பணம்லாம் சப்போர்ட் பண்ணி கார்டு வாங்கி கொடுத்ததெல்லாம் என் வீட்டுக்காரர் தான். ஸோ எங்கள் ட்ரூப்பில் இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு ட்ரூப்பை விட்டு வெளியே போனோடனே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, இது உண்மையானது இல்லை அப்படின்ற ஒரு வெர்ஷனில் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரை வந்து போக்சோவில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கு. யார் பண்ணது தப்பு அப்படின்றது கோர்ட் வந்து முடிவு பண்ணும். அதே மாதிரி இந்த ஹர்ஷா சாய் அந்த விஷயத்துலையும் ஹர்ஷா சாய் அந்த ஆர்டிஸ்ட் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுவும் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. இப்போ இது வரைக்கும் நான் அந்த வீடியோ போடுற வரைக்கும் ஹர்ஷா சாயினுடைய ஃபேமிலி வந்து தலைமறைவாக தான் இருக்காங்க. எப்போ வேணால் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற நிலையில தான் இருக்காங்க இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இவர் தலைமறைவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு என்னென்ன கம்ப்ளைண்ட் வச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரில, இப்போதைக்கு ரஃபாக தான் தெரியுது. முழுசாக அது என்ன கம்ப்ளைண்ட்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி லாயர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வெர்ஷன் போயிட்டு இருக்கு. யார் வந்து குற்றம் செய்தா, யார் விக்டிம் அப்படின்றத வந்து கோர்ட்டு தான் தீர்மானிக்கும். நம்ம வந்து வெளியே என்ன நடக்குதுன்னு, இந்த சைடில் என்ன நடக்குது, அந்த சைடில் என்ன நடக்குது அப்படின்ற வெர்ஷனை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கோர்ட்டு தான் வந்து முடிவு பண்ணணும். இப்போ வந்து ஜானி மாஸ்டர் விஷயத்தையும் கொஞ்சம் ஓரத்தில் வைங்க, ஹர்ஷா ஷாயினுடைய விஷயத்தையும் ஓரத்தில் வைங்க. இப்போ நம்மளுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த மீ டூ அப்படின்ற ஒரு வெர்ஷன் வருது. இன்றைக்கி டெக்னாலஜி அப்படின்றது வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பொண்ணால் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண முடியும், வீடியோ எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்கள் வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க தங்களுக்கு பிரச்சனைகள் நடக்கும்போது, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க சப்போர்ட் பண்ணி. ஸோ அப்படி இருக்கும்போது இது பெண்களுக்கு ஒரு பொற்காலம் மாதிரி தான். எல்லா ஆண்களையும் சொல்லலாம், ஒரு சில ஆண்கள் தவறாக நடந்து கொள்ளும் போது, டாமினேட் பண்ணணும்னு நினைக்கும் போது, அப்போ இப்போ அவங்களுக்கே ஒரு சிலருக்கு பயம் வந்துருச்சு. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்களா, ஒரு சில கம்பெனிகளில் பெரிய பாசஸ் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பெர்வர்ட்டடாக ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இப்போ ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பா எப்போ வேணா மாட்டி விட்டுருவாங்கப்பா, சினிமா ஃபீல்டில் இத்தனை பேர் இப்படி மாட்டியிருக்காங்க, பெரிய பெரிய ஆட்களே மாட்டிகிட்டு இருக்காங்க இந்த யுகத்தில், சோசியல் மீடியா யுகத்தில், அப்போ நம்மளும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பயம் தொத்திக்கிச்சு. அது கன்ஃபார்ம். அந்த ஒரு வெர்ஷன் இருக்குது. இன்னொரு வெர்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிவின் பாலி கேஸில் நடந்த மாதிரி, ஏன்னா அது போயிட்டுருக்கு வழக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மோமோ ஷமியோட லைஃப்பில் நடந்த மாதிரி ஒரு சில இடங்களில் ஒரு சில பெண்கள் அவங்களுடைய விமன் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, பெட்டர்மெண்ட் ஆகிட்டு இருக்கும் போது ஒரு சில பெண்கள் இந்த விமன் கார்டை தவறாக பயன்படுத்தலாம். இது வந்து நார்மலாக சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்க தவறாக பயன்படுத்தும் போது இது புலிவருது கதையாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதனால ஒரு சில ஆண்களும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. எல்லா பெண்களும் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லலை, ஒரு சில பெண்கள் அப்படி பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.